அபிராமி அந்தாதி பாடல் 39. ஆளுகைக்கு உன்றன் அடித்தாமரைகள் உண்டு, அந்தகன்பால் மீளுகைக்கு உன்றன் விழியின் கடையுண்டு, மேல் இவற்றின் மூளுகைக்கு என்குறை நின்குறையே அன்று, முப்புரங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வாள்நுதலே. இதற்கு பொருள், திரிபுரங்களை அழிக்கும் பொருட்டு அம்பு தொட்ட வில்லையுடைய சிவபிரானின் இடப்பாகத்தில் வாழும் அபிராமி அன்னையே, என்னை அடிமை கொள்ள உன்னுடைய திருவடி தாமரைகள் உண்டு. யமனிடமிருந்து மீள உன்றன் கடைக்கண் பார்வை உண்டு. முயன்றால் பலன் உண்டு, முயலாதது என் குறைதானே அன்றி உன் குறை அல்ல. இதற்கு நூறு பலன் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அஸ்திர வித்தையில் தேர்ச்சி பெறுவதற்கு இந்த பாடலை பாராயணம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.